கோவில்பட்டியில் ஆடிபூர திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் ஊர்வலம். மழை வேண்டியும் தொழில் வியாபாரம் விவசாயம் செழிக்க வேண்டி நடைபெற்ற பால்குடம் ஊர்வலத்தில் திரளான பெண் பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ஆடிபூர திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ ஹரிஹரன் ஐயப்பா சேவை டிரஸ்ட் சார்பில் மழை வேண்டியும் தொழில் வியாபாரம் விவசாயம் செழிக்க வேண்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஐயப்பா சேவா டிரஸ்ட் சார்பில் எட்டாம் ஆண்டு முன்னூற்று ஐம்பத்து ஓரு பால்குடம் எடுத்தல் நிகழ்வானது கோவில்பட்டி ஸ்ரீ செண்பகவல்லி அம்பாள் பூவநாக சுவாமி திருக்கோவில் முன்பு தொடங்கிய ஊர்வலமானது கோவிலை சுற்றி வலம் வந்தது. பக்தர்கள் எடுத்து பல அபிஷேகம் மற்றும் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர்.